தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, ஆண்டவர் நல்லவர், அவர் பெயரிலே நல்லதே நடக்கும். வல்லமையான நற்கருணை ஆண்டவர். இன்றைக்கு மகதல மரியா அவருடைய நாம விழா. அதுவே புனிதருடைய பரிந்துரை செபத்தில் குறிப்பாக இந்த நாளை தொடங்குகிற திங்கட்கிழமையில பல்வேறு வேலைகள், வாரத்தினுடைய முதல் நாள் வேலை நாள், முதல் வேலை நாள் வல்லமையான இறைவன் நம் ஒவ்வொருவரையும் தொடுவார், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். குறிப்பாக இந்த வாரம் முழுவதும் என்னவெல்லாம் செய்கிறீர்களோ, என்னவெல்லாம் திட்டங்கள் வைத்திருக்கிறீர்களோ, எதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று வாஞ்சையோடு இருக்கிறீர்களோ ஒவ்வொன்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவருடைய கிருபையிலே நீங்கள் ஆசீர்வாதமாய், மகிழ்ச்சியாய், சாட்சியமாய் வாழ். எனவே தைரியமாக இருப்போம். வல்லமையான இறை கிருபையில ஆண்டவர் பெயரால் தைரியமாய் செய்கிற பொழுது அது ஆசீர்வாதம், வெற்றி என்பதுதான் நாள். இன்றைக்கு நம்முடைய தாய் திருச்சபையானது புனித மகதல மரியாவினுடைய நாம விழாவை கொண்டாடும். எவ்வாறு பேதுரு சீடர்களுக்கு தலைமைத்துவத்தில் இருந்தாரோ, அவர்களை வழி நடத்தினாரோ, அதே போல மகதல மரியா அன்பர்களை பெண்களுக்கு, சீடர்களுக்கு தலைமைத்துவம் இருக்கிறார். பெண் சீடத்துவத்தை வழி நடத்திருக்கிறார். இயேசுவினுடைய கல்வாரி பயணத்துல பாருங்க அன்பர்களே, அந்த பயணத்துல இயேசுவின் சீடர்கள் கூட இல்லை, யோவானை தவிர மற்ற சீடர்கள் அங்கு யாரும் கிடையாது. அங்கு இருந்த பெண்களுள் ஒருவராக இருந்தவர் மகதல மரியா. இறுதி கட்டத்திலே, அவருடைய இறுதி பயணத்திலே அவர் வலியை தாங்கி கொண்டவராக மகதல மரியா இருந்தார். இந்த கல்வாரியிலே அவர் உயிர் விடுகிற பொழுது அங்கு இருக்கிறார். மீண்டும் மூன்று நாள் கழித்து மீண்டும் இயேசுவை சந்திப்பதற்காக அவருடைய கல்லறைக்கு செல்லுகிறார். அவர் கல்லறையிலே நறுமண தைலத்தை வைப்பதற்காக, அவர் திருவுடலுக்கு பார்ப்பதற்காக செல்லுகிறார். அங்கு இயேசு இல்லை என்பதை அறிகிறார். அவரை காணவில்லை என்ற ஒரு வருத்தத்தோடு இருக்கிறார். மீண்டும் இயேசுவை, உயிர்த்த இயேசுவை முதல் முதலில் காணுகிற பாக்கியத்தை பெற்றவராக இருக்கிறார். காரணம் தைரியம். ஆண்டவருக்காக நிற்க வேண்டும் என்ற வாஞ்சை. தைரியமாக இருங்க, ஆண்டவருக்காக நிற்க வேண்டும் என்ற வாஞ்சையில் இருங்க அன்பர்களே. ஆண்டவர் ஆசீர்வாதத்தை பொக்கிஷத்தை தருவார். இந்த வாரத்தை நீங்க என்னவெல்லாம் செய்ய இருக்கிறீர்களோ தைரியமாய் செய்யுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருப்பார். அவரை காண வேண்டும் என்ற வாஞ்சை. இயேசுவை கல்லறையிலே இல்லை, அங்கு எங்கு வைத்தார்கள், யார் தூக்கி சென்றார்கள் என்றெல்லாம் கேள்விகள். இப்பொழுது இயேசு அவர் காட்சி அளிக்கிறார். இயேசுவையே பார்த்து கேட்கிறார், நீர் அவரை தூக்கி சென்றீரா? இன்றைக்கு நற்செய்தி, யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினெட்டு வரை உள்ள இறை வார்த்தையிலே நீர் அவரை தூக்கி சென்றீரா என்று இயேசு மரியா என்கிறார். உடனே மகதல மரியா, ரபூனி, அதனுடைய பொருள் போதகரே, இயேசு சொல்கிறார், இப்படி என்னை பற்றி கொள்ளாதே, இப்படி என்னை பற்றி கொள்ளாதே என்ற வார்த்தைக்கு ஆழம் உண்டு. அதனால்தான் தன்னுடைய உயிர்த்த காட்சியை முதல் முதலில பார்க்கிற பாக்கியத்தை மகதலா மரியாவுக்கு வழங்குகிறார் ஆண்டவர் இயேசு. காரணம் அந்த வீரம், அந்த தைரியம். ஆண்டவருக்காக நிக்கணும். வாழ்க்கையில கூட தைரியம் இருக்கணும். ஆண்டவர் இருக்கிறார், எனக்கு எதுவும் நடைபெறாது. ஆண்டவர் இருக்கிறார், தீமை என்னை நெருங்காது. ஆண்டவர் இருக்கிறார், இந்த எதிரிகள் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவர் இருக்கிறார், என்னை அவர் உயர்த்துவார் என்ற தைரியம் இருக்கணும். விசுவாசத்தில் தான் தைரியம் வரும். ஏனென்றால் ஏழு பேய்களால் தாக்கப்பட்டவர் தான் மகதலா மரியா. இயேசுவால் ஏழு பேய்களிலிருந்து நீங்க பெற்று விடுதலை அடைந்தவர். அப்பொழுதிலிருந்து இயேசுவை பற்றி கொண்டார். அங்கு வந்த தைரியம் அது. எனவே ஆண்டவர் விசுவாசத்தை பார்த்து சொல்லுகிறார், மரியா என்னை இப்படி பற்றி கொள்ளாதே. ஆண்டவரை பற்றி கொள்ளணுங்க. அவர் எவ்வளவு இயேசு மீது அன்பு கொண்டிருந்தார். இயேசு இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார், மரியா என்னை இப்படி பற்றி கொள்ளாதே. ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளுமே அவரை பற்றி கொள்ளணும். இன்றைக்கு இருக்கிற நிகழ்வுகள் எல்லாம், இன்றைக்கு நடைபெறுகிற நிகழ்வுகள் எல்லாம், இன்றைய கலாச்சாரங்கள் எல்லாம், இன்றைக்கு நடைபெறுகிற வன்முறைகள் எல்லாம் ஒரு பயத்தையே கொடுக்கின்றன. எதை நோக்கி சமூகம் நகர்கிறது என்ற அச்சத்தையே கொடுக்கிறது. இன்றைக்கு எல்லாவற்றிலுமே வன்முறைகள். எனவே நாம் எதை நம்புவது, யாரை நம்புவது என்ற அச்சம் நிறைந்த இந்த உலகத்துல நீ ஆண்டவரோடு இருக்கிற பொழுது தைரியமாய் இருக்கலாம். நீ ஆண்டவரை பற்றி கொள்கிற பொழுது விசுவாசத்திலே தைரியமாய் இருக்கலாம். எனவே தைரியமாய் அவரை பற்றி கொள்ளுங்கள். மகதலா மரியா அவரை பற்றி கொண்டார். எனவே சீடர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை உலகெங்கும் சென்று அறிவித்தார்கள். ஆனால் அப்படி அறிவித்த சீடர்களுக்கு தன்னுடைய உயிர்ப்பு செய்தியை முதன் முதலில மகதலா மரியா சென்று அறிவிக்கும்படி ஆண்டவர் இயேசு பணிக்கிறார், இந்த வாக்கியத்தை தருகிறார். எனவேதான் மகதலா மரியா திருத்தூதர்களுக்கும் திருத்தூதர் என்ற பெயரை பெறுகிறார். எனவே பிரியமான உறவுகளை, ஆண்டவரோடு தைரியமாய் நிற்கிற பொழுது, ஆண்டவர் பெயரிலே தைரியமாய் நம் வாழ்க்கையை பணிக்கிற பொழுது, நீங்க எது வேணா இருக்கட்டும், உங்க வாழ்க்கையில நீங்க இன்றைக்கு எதை வேணா சந்திங்களேன், நீங்க எங்க வேணா செல்லுங்களேன், உங்கள் எதிர்காலத்தை குறித்த திட்டங்கள் எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இருக்கிறார், நான் தைரியமாய் செல்லுவேன், நான் ஜெபித்திருக்கிறேன், நான் தைரியமாய் செயல்படுவேன் என்று வாழ்ந்து வாருங்கள் நண்பர்களே. வல்லமை, ஆசீர்வாதம், அருள். அதனால்தான் வீரப்பெண்ணாக இருந்த பெண்ணை ஆண்டவர் திருத்தூதர்களுக்கு இறை வார்த்தையை தருகிறார். நான் உயிர்த்து விட்டேன் என்ற செய்தி என் சகோதரருக்கு சென்று நீ சொல்ல வேண்டும் என்ற அந்த பொக்கிஷமான அந்த முதல் அழைப்பை மகதலா மரியாவுக்கு தருகிறார். எனவே பிரியமான உறவுகளை, தைரியமாயிருங்கள். இன்றைக்கு அவரிடந்து கற்றுக்கொள்வது தைரியம். இன்றைக்கு மனிதருக்கு தேவையானது தைரியம். இன்றைக்கு உலகத்தை பார்த்து, வன்முறைகளை பார்த்து, இன்றைக்கு இருக்கிற கலாச்சாரங்களை பார்த்து, இன்றைக்கு இருக்கிற தீமைகளை பார்த்து பயந்து கொண்டிருக்கிற வேளையில ஆண்டவர் நமக்கு தருவது தைரியம். அதுதான் மகதலா மரியா என்ற புனிதை மூலமாய் ஆண்டவர் தைரியமாயிரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், தைரியமாயிரு, உன்னை நான் உயர்த்துவேன், விசுவாசத்திலே தைரியமாயிரு, நீ அதிசயங்களை காண்பாய் என்ற செய்தி.
தைரியத்தை கொடுங்க அப்பா ஜெபிப்போம். வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி. புனித மகதலா மரியாவே எங்களுக்காய் ஜெபிப்பீராக. இறைவா எங்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பா ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் யாரெல்லாம் ஜெபத்துல தைரியத்துக்காய் கேட்கிறார்களோ, மனிதர்கள் எந்த பயத்தோடு இருக்கிறார்களோ, இதை பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணொலியை பார்க்கிற என் பிள்ளைகள் என்ன வித பயங்களில் இருக்கிறார்களோ, அப்பா நீங்க விடுதலை தாங்க. ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க அப்பா, நீங்க தொடுங்க. வல்லமையான இறை கிருபையிலே தைரியமாய் இருப்பீர்கள். உங்கள் பயங்களெல்லாம் ஆண்டவர் பெயரால் நீங்க பெறும். தைரியமாய் இருங்கள். அவர் விடுதலை தருவார், அவர் வாழ வைப்பார். அவர் கிருபையால் நீரும் உன் வீட்டாரும் வாழ்வீர்கள். எனவே உங்கள் பயங்கள் என்னவோ, இது நடக்குமா, இது எப்படி போகும், இது என்னாக போகிறது என்ற கேள்விகளுக்கெல்லாம் ஆண்டவர் பெயரிலே செபித்து தைரியத்தில் இருங்கள். அவர் விடுதலை தருகிறார். செபிப்போமாக. இறைவா, அந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்தில் உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.